விஜய் காவேரி ஸ்கேனுக்கு போகணும்னு சொல்லி சொன்ன உடனேயே பதற ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களோட பதட்டம் சாரதாவுக்குமே அவங்களோட முகத்தை பார்த்த உடனேயே புரிஞ்சிருது. அதனால அவங்க விஜயை தனியாக கூப்பிட்டு, என்ன தம்பி இந்த மாதிரி ஸ்கேன் விஷயத்தை பற்றி பேசின உடனேயே அவங்களோட முகமே மாறிடுச்சு, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க உடனே விஜயும் மனசு திறந்து, இந்த மாதிரி குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இருக்காது தானே, ஏன்னா அவளுக்கு அம்மா போட்டிருந்தப்போ டாக்டர் கூட சொன்னாங்க இப்போது ஹார்ட் பீட்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் எதுவாக இருந்தாலும் 5வது மாதம் ஸ்கேனில் தான் சொல்ல முடியும்னு சொன்னாங்க. அதனால தான் அவள் ஸ்கேனை பற்றி பேசும்போது எனக்கு பயமாக இருக்குது, எங்கள் குழந்தை நல்லா தானே இருக்கும்னு கேட்க சாரதாவும், இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் படக்கூடாத கஷ்டம் எல்லாத்தையுமே பட்டு முடிச்சிட்டிங்க, இதுக்கப்புறமாவும் உங்களுக்கு எந்தவித கஷ்டத்தையும் அந்த கடவுள் கொடுக்கவே மாட்டாங்க. நான் அந்த கடவுள்கிட்ட உங்களுக்காகவும் உங்களோட குழந்தைக்காகவும் வேண்டிக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் போங்க, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து அனுப்ப, ஆனால் அனுப்புனதுக்கப்புறமா சாரதா ஒரு பக்கம் பதட்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனாலேயே அவங்க அடுத்த நாள் ஸ்கேனுக்கு காவேரி கூடயே போகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரியும், அம்மா ஸ்கேனுக்கு நான் தான் அக்கா கூட போகிறல, இதோ இங்கே பக்கத்தில் போயிட்டு வந்துடுவேன், நீ ஏமா வரணும். அப்போ கரெக்டாக இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்த விஜயும், காவேரி ரெடி ஆயிட்டியா போலாமான்னு கேட்க உடனே காவேரியும், என்னங்க நீங்களுமா வரணும்? ஆமாம், நான் வராமல் என் குழந்தைய நான் தானே பார்க்கணும், சரி வாங்க. என்னடி உன் புருஷன் வரேன்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்ட, என்னை மட்டும் கூட்டிகிட்டு போக மாட்டியான்னு கேட்க உடனே கங்காவும், ஆமாம் எல்லாரும் காவேரி கூட போகவே ஆசைப்படுங்க, என்னை யாரும் கண்டுக்காதீங்க. ஏ காவேரி, அதான் உன் கூட அம்மாவும் உன் புருஷனும் வராங்கல்ல, நீ அவங்க கூடயே போயிட்டு வா, நான் அப்புறமா ஸ்கேனுக்கு போய்க்கிறேன்னு சொல்லிட்டு கோவத்தில் அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே காவேரியும் விஜயையும் சாரதாவையும் ஒரு மாதிரி பார்த்துட்டு ஏன் தான் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்க உடனே சாரதாவும், ஏ அவளுக்கு இப்போலாம் ஸ்கேன் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, உனக்கு தான் முக்கியமான ஸ்கேனு, அவள் அப்புறமா போய் எடுத்துப்பா, நீ வா நம்ம போகலான்னு சொல்லிட்டு அவங்க விஜய் தம்பிக்கிட்டேயும், தம்பி வாங்க தம்பி நம்ம 3 பேருமே போயிட்டு வந்துடலான்னு 3 பேருமா சேர்ந்து காவேரியை கட்டாயப்படுத்தி அங்கேருந்து ஒன்றா அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே ரூம்குள்ளே போகிற மாதிரி போயிட்டு வாசலே நின்று கங்காவை கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் கோபப்பட்டு வந்துட்டா என்னை சமாதானப்படுத்துறதுக்காக யாராவது ஒருத்தராவது வருவாங்கன்னு பார்த்தேன், ஆனால் நல்ல வேளை இவ போயிட்டான்னு சந்தோஷத்தோட 3 பேரும் ஜோடியாக கிளம்பி போயிட்டாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே கடுப்பாகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறமா விஜய்க்கு பதட்டம் தாங்க முடியல. அது அவங்களோட முகத்தை மட்டும் இல்லை, கையை பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா அவங்களோட கையை அந்த அளவுக்கு நடுங்கிக்கிட்டு இருக்கு. இதை கவனிச்ச சாரதாவும் காவேரி மட்டும் இவங்களோட பதட்டத்தை பார்த்துட்டானா கண்டிப்பாக அவளும் பதற ஆரம்பிச்சிருவான்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க விஜயோட கையை டைட்டாக பிடிச்சி நம்பிக்கை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால விஜய்க்கோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை வர ஆரம்பிக்குது. அப்போ கரெக்டாக டாக்டருமே ஸ்கேன் எடுக்கிறதுக்காக ரூம்குள்ளே காவேரி அழைச்சிட்டு போக விஜயும் கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா.
ஸ்கேனை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறாங்க. அவங்க கூடயே சாரதாவும் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா டாக்டர் இந்த மாதிரி ஏதோ குழப்பத்தோட காவேரியோட வயிற்றுல இருக்க குழந்தைய அனலைஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. அந்த ஸ்கேனும் ரொம்ப நேரம் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் டாக்டர் எதுவுமே சொல்லாததுனால விஜய்க்கு பதட்டம் தாங்க முடியல. அதனால அவங்க வாய் திறந்து, டாக்டர் பேபி நல்லா இருக்காங்கல்ல, எந்த பிரச்சனையும் இல்லை தானே? அட சார், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ஸ்கேன் எப்பயுமே எடுக்க லேட்டாக தான் ஆகும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்கள் பேபியை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லா ரிப்போர்ட்டுமே எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி காவேரி வயிற்றுக்குள்ளே இருக்க அந்த பேபியோட ஃபுல் இமேஜை அவங்களுக்கு காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையோட கையை காலு முகம் உடம்புன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா தனித்தனியாக அவங்க காட்ட அதை பார்த்துட்டு காவேரி, விஜய், சாரதான்னு சொல்லிட்டு 3 பேருமே சந்தோஷப்பட டாக்டருமே விஜய் பயந்த மாதிரி இல்லாமல் சாரதா நினச்ச மாதிரியே ஒரு வழியாக குழந்தை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க விஷயத்த சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதனால அவங்க thanks அத்தைன்னு சொல்லிட்டு சாரதாவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு காவேரியும் சந்தேகப்பட டாக்டரும் ஆமாம் எல்லாரும் வழக்கமா டாக்டர் கிட்ட தான் thanks சொல்லுவாங்க, அப்படி இல்லையா மனைவி மேலே இருக்க பாசத்தால் அவங்க கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் என்ன வித்தியாசமா உங்க மாமியார் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க காவேரியும் அதை தான் கேளுங்க டாக்டர், இவங்க 2 பேரும் பண்ணுறதை பார்த்தா எனக்கு என்னமோ மருமகனையும் மாமியாரையும் பார்க்குற மாதிரியே தெரியல, ஏதோ அம்மா பையனை பார்க்குற மாதிரி தெரியுது, நான் தான் இவங்களுக்கு மருமக மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனால் டாக்டரும் பரவாயில்ல, இந்த மாதிரியான ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே கிடையாது, உண்மையாவே நீ கொடுத்து வச்சவதாமான்னு சொல்லிட்டு காவேரியையுமே பாராட்டிட்டு அங்கேருந்து 3 பேருமே அனுப்பி வைக்க போகிற வழி ஃபுல்லாக விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதனால அவங்க சிரிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பார்க்குற காவேரியும் என்னங்க ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டே வரீங்க, என்னாச்சுன்னு கேட்க, ஆனால் விஜயும் உனக்கு அதெல்லாம் புரியாதுன்னு சொல்ல சாரதாவும் ஆமாம் ஆமாம் இவளுக்கெல்லாம் அது புரியாது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டல்ல, அந்த சாமி என்ன ஒருபோதும் கைவிடாது, நான் நினச்ச மாதிரியே எல்லாமே சொல்லிட்டாங்க பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி விஜய் கிட்ட பேசிக்கிட்டு வர காவேரிக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா வீடு வந்ததுக்கு அப்புறமாவும் சாரதா விஜய் கிட்ட அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயும் ஒரு கட்டத்துல உங்களாலதான் இப்ப என் குழந்தை நல்லா இருக்குன்னே தோணுது, நீங்க கடவுள்கிட்ட வேண்டுன காரணத்தினாலேயோ என்னமோ தெரியல, ஆனா உங்களோட நம்பிக்கை இருக்குல்ல, அதனாலேயே எனக்கும் நம்பிக்கை வந்துருச்சு, இப்ப என் குழந்தையும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ரொம்பவே thanks அத்தைன்னு சொல்ல அப்ப கரெக்டா அங்க வந்த கங்காவும் என்ன எதுக்காக எங்க அம்மா கிட்ட thanks சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அட கோதாவரி கங்கா, சரி சரி கங்கா, இந்த மாதிரி அத்தைக்கு இவ்வளோ பெரிய பவர் இருக்குன்னு எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாமல் போயிடுச்சு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா நான் நிறைய விஷயத்துல அத்தையோட ஹெல்ப்பை கேட்டிருப்பேன். என்ன என்ன பவர்? ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, காவேரியோட குழந்தைய பற்றி தம்பி கொஞ்சம் ஃபீல் பண்ணுச்சு, அதனால தான் நான் கடவுள்கிட்ட காவேரியோட குழந்தைக்காக வேண்டிக்கிட்டேன். இப்போது ரிப்போர்ட்டுமே அதுக்கேற்ற மாதிரி நல்லபடியாக வந்துருச்சு, அதனால தான் என் பவர் மூலயமா தான் ரிப்போர்ட் நல்லபடியாக வந்துருச்சுன்னு தம்பி என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்ல உடனே கங்காவும் மற்றது எல்லாத்தையுமே விட்டுட்டு என்ன, நீ காவேரியோட குழந்தைக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டியா? ஆமாடி, அதுல என்ன இருக்கு? அப்போ என் குழந்தைக்காக நீ வேண்டிக்கிட்டியா? ஏ என்னடி பைத்தியக்காரத்தனமா சொல்ற? உன் குழந்தை நல்லா தானே இருக்கும். நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும், ஓகேவா? அதை பற்றி நீ பேசாத. முதல்ல காவேரியோட குழந்தைய பற்றி நீ வேண்டிக்கிட்ட, அப்போது என் குழந்தைக்கும் நீ வேண்டிக்கணும் தானே? அதுதானே உன்னோட கடமை. இப்போவே நீ அவங்களையும் என் குழந்தையையும் தனியாக பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிட்டியான்னு சொல்ல. இதை கேட்டுட்டு ஷாக்கான காவேரியும், அக்கா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? இவங்க ரெண்டு பேரும் ஏதோ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை போய் நீ இப்படி சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்க. ஏ காமெடியோ சீரியஸ்னஸோ, என் குழந்தை எல்லா இடத்துலையும் முன்னுரிமையோடு இருக்கணும்னு நான் ஆசைப்படுறதுன்னும் அவ்வளோ பெரிய தப்பு கிடையாதே. உடனே விஜயும், ஐயோ ஐயோ, இந்த கோதாவரிக்கு எதில் சண்டை போடுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் போயிடுச்சு. அத்தை உங்கள் பவரை இவங்களோட குழந்தை மேலேயும் யூஸ் பண்ணுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பான்னு சொல்ல. உடனே சாரதாவும், ஏ என்னடி உனக்கு பிரச்சனை? இப்போ என்ன, உன் குழந்தைக்காகவும் நான் வேண்டிக்கணும் அவ்வளோதானே? அம்மா தாயே, இந்த கங்காவோட வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தையும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்காக நீங்கள் தான் அவங்களுக்கு அருள் புரியணும்னு சொல்ல. இதை கேட்டுட்டு கங்காவும், ஆமாம் கடமைக்குன்னு வேண்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே புலம்பிக்கிட்டே அங்கேருந்து போக. இதை பார்த்துட்டு சாரதாவும், இவெல்லாம் திருந்தவே மாட்டான்னு அங்கேருந்து கிளம்ப. ஆனால் காவேரியும், அக்காவுக்கு பிரச்சனை ரொம்பவே அதிகமாகிடுச்சு போலயே, அக்கா நிறையவே யோசிக்க ஆரம்பிக்கிறா. முதல்ல அவகிட்ட தனியாக இதை பற்றி பேசணும்னு யோசிக்க ஆரம்பிக்க. ஆனால் விஜய்க்கும் இதை பற்றின ஐடியாவே இல்லை. அப்போ திடீர்னு விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வருதுன்னு அவங்க காவேரியை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு அங்கேருந்து தனியாக போய் பேசுகிறாங்க. இதை பார்த்த காவேரியும் உடனடியாக விஜயோட பின்னாடியே போக. அப்போ கரெக்டாக காவேரி பின்னாடி இருக்கிறது தெரியாமலேயே விஜய் தாத்தா தாத்தா கிட்ட தான் இந்த மாதிரி என்னால் வர முடியாது தாத்தா, அவங்களோட உடம்புலாம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே வந்த காவேரியும், ஏங்க வரேன்னு சொல்லுங்கங்க, நீங்களாவது போயிட்டு வாங்கங்க, எனக்கு கவலையாக இருக்குங்கன்னு சொல்ல. ஆனால் விஜயும் நீ சுமாரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட, தாத்தா பாட்டிக்கிட்ட பேசினேன், இப்போ உங்களுக்கு உடம்பு பரவாயில்லன்னு சொன்னாங்க, நீங்களும் உங்களோட உடம்பை பார்த்துக்கங்க, அப்பப்போ எனக்கு அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருங்கன்னு சொல்ல. தாத்தாவும் சரிப்பான்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த பக்கம் பாட்டியும், என்னங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனேயே விஜய் இங்கே வரேன்னு சொல்லிட்டானா? உடனே தாத்தாவும் கீழே குனிஞ்சு சோகத்தோட இல்லை கல்யாணின்னு சொல்ல. இதை கேட்டுட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அங்கே வந்த ராதாவும் ரொம்பவே வருத்தத்தோட, தயவு செஞ்சு என்னை நீங்கள் ரெண்டு பேரும் மன்னிச்சிருங்க, என்னால தான் விஜய் இந்த வீட்டை விட்டு போயிட்டான்னு சொல்ல. ஆனால் தாத்தாவும் பாட்டியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விஜய் என்ன இருந்தாலும் காவேரி மேலே நம்மளை விட அதிகமாக பாசம் வச்சிருக்கான்ல, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்ல. உடனே ராதாவும், எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நான் நினச்சபடி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க இந்த வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்ல. உடனே பாட்டியும், என்ன என்ன விஷயம்? இல்லை நம்மளோட வழக்கப்படி 7வது மாதம் வளகாப்பு பண்ணுவாங்க. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ காவேரிக்கு 5 மாதம் தானே ஆகுது. அதெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ இருந்தே நம்ம வளகாப்பு விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னா 7வது மாசத்துல அவளுக்கு வளகாப்பெல்லாம் பண்ணிட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் இங்கே கூட்டிட்டு வந்துடலான்னு எனக்கு தோணுது. இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க? வளகாப்பு முடிஞ்சாலும் பொண்ணு அம்மா வீட்டில் தான் இருக்கணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை எனக்கு தெரியும்ப்பா, இருந்தாலும் இவ்வளோ நாளாக அவ அவங்க அம்மா வீட்டில் தானே இருந்தா, இங்கே என்ன அவளை பார்த்துக்க ஆள் இல்லையா என்ன? நானும் அம்மாவும் இருக்கோம்ல, அவளை நல்லாவே பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த 2 மாதம் அவங்களோட குடும்பத்து கூட ரொம்பவே அக்கறையாகவும் நம்ம எந்த அளவுக்கு அவங்க வரணும்னு ஆசைப்படுறோமோ அது எல்லாத்தையுமே புரிய வைப்போம். அதுக்கப்புறமா கண்டிப்பாக பாருங்க, நம்ம கூப்பிடாமலே அவங்க இங்கே வந்துடுவாங்க. விஜய்க்கும் நம்ம மேலே இருக்க கோவம் எல்லாமே தீந்துரும். அதனால இப்போவே அதை பற்றி பேச போலான்னு சொல்ல உடனே தாத்தாவும் எனக்கு என்னமோ நம்ம என்ன பண்ணாலும் விஜய் அவனோட மனசை மாற்றுவான்னு தோணவே இல்லைன்னு சொல்ல, ஆனால் பாட்டியும் எங்கே தோணுதோ இல்லையோ நம்ம முயற்சி பண்ணுறதுல தப்பு இல்லையே, ஏன்னா எனக்குமே விஜய் விட்டு விட்டு போனதில் என் தப்பு தான் இருக்குன்னு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது, அதுக்காகவாவது நம்ம இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்ல தாத்தாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதனால தாத்தா பாட்டி 2 பேருமே அடுத்த நாளே கிளம்பி காவேரியோட வீட்டுக்கு போக, இதை பார்த்துட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட, விஜயோ என்ன தாத்தா உடம்பெல்லாம் எப்படி இருக்குன்னு விசாரிக்க வீட்டில் இருக்கவங்களும் அவங்கள நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தாத்தாவும் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்ல, ஆனால் பாட்டி இன்னுமே காவேரியோட குடும்பத்தை முழுசாக ஏற்றுக்காத மனநிலைமையில தான் இருக்காங்க. ஏன்னா அவங்கள நேரில் பார்த்த உடனேயே அவங்க கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது இங்கே பாருங்க, இவனுக்கு வேணா நாங்கள் அவ்வளோ முக்கியமானவங்களா இல்லாமல் போயிடலாம், நாங்கள் வேண்டான்னு கூட நினைக்கலாம், ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. எங்களோட வழக்கப்படி 7வது மாசத்துல வளகாப்பு பண்ணுவாங்க, அதனால காவேரிக்கும் நாங்கள் அப்படியே பண்ணலாம்னு நினைக்கிறோன்னு சொல்ல சாரதாவும் சரிங்க உங்களோட வழக்கப்படி நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. உடனே தாத்தாவும் நான் நிறைய பொருட்களை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு இந்த மாதிரி வளகாப்பு ஏற்பாடுக்கான பொருட்களை இப்போவே சாரதாவோட வீட்டில் நிறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வீடு ஃபுல்லாக பொருளாக நிறைஞ்சு கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட என்னெல்லாம் பேசணுமோ அது எல்லாத்தையுமே பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போக காவேரிக்கோ தனக்கு வளகாப்பு நடக்க போகுதுன்ற சந்தோஷம் அதிகமாகிட்டே இருக்கு. உடனே விஜயும் என்ன காவேரி ஹாப்பினஸ் அதிகமாகிட்டே இருக்கு போல. ஆமாங்க, எனக்கு நிஜமாவே நிறைய பேரோட வளகாப்பை பார்க்கும்போது இது ஏன் அப்படி பண்ணுறாங்க அது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு ரொம்பவே க்யூரியாசிட்டியாக இருக்கும். இப்போ எனக்கே நடக்க போதில்லை, நான் எல்லாத்தையும் எப்படி எதுக்காக பண்ணுறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுப்பேன், ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ கரெக்டாக விஜய் காவேரியோட சந்தோஷத்தை கெடுக்கணுன்ற மாதிரியே கங்கா அங்கே வந்து நிறைய பொருட்கள் இருக்கிறத பார்த்துட்டு ஆமாம் இங்கே யார் வந்தாங்க இதெல்லாம் என்னதுன்னு கேட்க உடனே சாரதாவும் பாட்டியும் இந்த மாதிரி விஜயோட பாட்டி தாத்தா இங்கே வந்து காவேரியோட வளகாப்பை பற்றி பேசிட்டு போனாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கங்காவும் என்ன இப்போவே வளகாப்பா, எதுக்காக இப்போவே பண்ணுறாங்க, எல்லாரும் 9வது மாசத்துல தானே பண்ணுவாங்க, ஏ அவங்க குடும்ப வழக்கப்படி 7வது மாசத்துலேயே பண்ணுவாங்களாம், அப்போது அவளுக்கு 7வது மாசத்துல பண்ணா எனக்கு எப்போ பண்ணுவாங்க, உனக்கு எப்போ பண்ணணும், 7ல் பண்ணணுமா 9ல் பண்ணணுமா நீயே சொல்ல, எனக்கு எப்போ பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் காவேரியோட வளகாப்புக்கு முன்னாடியே எனக்கு பண்ணியாகணும், ஏன்னா நான் தானே மூத்தவ, இந்த குடும்பத்தில் வளகாப்புன்னு ஒன்று நடந்தால் அது முதல்ல எனக்கு தான் நடக்கணும்னு நான் ஏற்கனவே ஆசைப்பட்டுட்டேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான காவேரியும் அக்கா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஏ நான் கரெக்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ இதில் தலையிடாத, பேச வேண்டியவங்க பேசட்டும்னு சொல்லிட்டு சொல்லுமா நீ சொல்லுன்னு சொல்ல. ஆனால் பாட்டியும் ஏ என்னடி பைத்தியக்காரத்தனமாக உளறிக்கிட்டு இருக்க, முதல்ல கர்ப்பமானது காவேரி தான், அதனால அவளுக்கு தான் வளகாப்பு நடத்துவாங்க, இதெல்லாம் உனக்கு தெரியாதா என்ன? எல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் மூத்தவன் நான் தானே, எனக்கு தான் அந்த உரிமை இருக்குன்னு சொல்ல. ஆனால் சாரதாவும் இங்கே பாருங்க, நீங்கள் யாரும் இவகிட்ட வாய் கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க, நான் பேச வேண்டியவங்க கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்ல. கங்காவும் அம்மா அதான் என்கிட்ட சொல்லு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏ வாயை மூடுடி, இதுக்கப்புறமாவும் என்கிட்ட நீ இது விஷயமா வாயை திறந்த நான் அப்புறம் மனுஷியாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட, தம்பி உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணுங்க, அவங்க கிட்ட பேசணும்னு சொல்ல. குமரனும் என்ன ஏதுன்னு ஏன் கங்காவை கூட ஒரு பார்வை பார்க்காம உடனடியாக அவங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணி அந்த காலை அப்படியே சாரதாவுக்கு கொடுத்துட்றாங்க. உடனே ஃபோனை வாங்கி பேசின சாரதாவும் கங்காவோட வளகாப்பு விஷயமா பேச ஆரம்பிக்க உடனே அவங்களும் இப்போ அதுக்கு என்ன அவசரம், கங்காவுக்கெல்லாம் 9வது மாசத்துல பண்ணிக்கலாம்னு சொல்ல. ஆனால் சாரதாவும் இல்லை காவேரிக்கு 7வது மாசமே பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் கங்காவுக்கு எப்போ பண்ணலான்னு இப்போவே பேசிடலான்னு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் கங்கா மூத்தவ, அதனால அவளுக்கு முதல்ல பண்ணணும்னு ஏதாவது முறை இருக்கா என்ன? சேச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, முதல்ல கர்ப்பமானவளுக்கு தான் முதல்ல வளகாப்பு பண்ணணும். இப்போ என்ன, முதல்ல கர்ப்பமானது காவேரி தானே, அவளுக்கு முதல்ல வளகாப்பு பண்ணுங்க. ஒருவேளை அவளுக்கு மட்டும் தனியாக பண்ண ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா வேணா கங்காவுக்கும் அவளுக்கும் ஒன்றாவே சேர்த்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல உடனே சாரதாவும் ஆ சரிங்க, ரெண்டு பேருக்கும் ஒன்றாவே சேர்த்து பண்ணிடலாம், உங்களுக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை தானே? அட எனக்கு சந்தோஷம்தான், நீங்கள் முதல்ல அந்த ஏற்பாடை பண்ணுங்க, நான் இன்னும் 2 நாளில் ஊருக்கு வந்துடுவேன்னு சொல்ல. உடனே சாரதாவும் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அவ்வளோதான் முடிவாயிடுச்சு, காவேரிக்கும் கங்காவுக்கும் ஒரே நாளில் தான் வளகாப்பு நடக்க போகுது, யார் என்ன சொன்னாலும் அதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கங்காவை முறைச்சி பார்த்துட்டு கோவத்தில் அங்கேருந்து போக, இதை பார்த்துட்டு கங்காவும் வளகாப்பு எனக்கு நடக்க போகுது, நான் அதில் ஸ்பெஷலாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், இந்த காவேரிக்கு ஒப்புக்கு சப்பானாலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே காவேரியும் அக்கா என்னக்கா நீ ஏன்க்கா இப்படி நடந்துக்கிற, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் வளகாப்பு நடக்கிறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமாக்கா, நீ ஏன் உனக்கு சந்தோஷமே இல்லாத மாதிரி நீ பண்ணுற? இங்கே பாருடி, எனக்கு ஒன்றும் சந்தோஷமாக இல்லை, எல்லா இடத்துலையும் நீ தான் ஸ்பெஷலாக தெரியணுன்றதுக்காக அங்கேயே ஏதாவது ட்ராமா பண்ணுவ, அங்கே நான் சும்மா ஒப்புக்கு நின்றுக்கிட்டு இருக்கணும், என்னால் அதெல்லாம் பண்ணவே முடியாது, நீயே வேணா நின்றுக்கோ, எனக்கு இந்த வளகாப்பே தேவையில்லைன்னு சொல்லிட்டு கோவத்தில் அங்கேருந்து போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு காவேரி ரொம்பவே வருத்தப்பட, ஆனால் விஜயும் நீ சுமார் பார்த்துக்கலாம், கோதாவரி அப்பப்போ இப்படி தான் கோவப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்களோட மனசார அவங்க கண்டிப்பாக உன் மேலே கோபப்பட மாட்டாங்க, அதனால நீ கொஞ்சம் இந்த விஷயத்த ஆறப்போடு, இன்னும் அதுக்கு டைம் இருக்குல்லன்னு சொல்ல. உடனே காவேரியும் சரிங்கன்னு சொல்லிட்டு விஜய் முன்னாடி சொன்னாலும் மனசுக்குள்ள அக்கா இந்த அளவுக்கு கோவப்படுறானா, அதுவும் என்கிட்ட இப்படி பேசுகிறானா, கண்டிப்பாக அவ மனசுக்குள்ளேயும் என்னை ரொம்பவே வெறுத்துக்கிட்டு தான் இருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் ஏன் இவெல்லாம் இப்படி யோசிக்கிறான்னு என்னால் புரிஞ்சுக்கவே முடியலையே. நான் அப்படி என்னதான் தப்பு பண்ணேன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் குமரனும் இந்த கங்காவை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உடனடியாக கங்கா கிட்ட போயிட்டு, கங்கா இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? எனக்கு பிரச்சனை நீங்கள் தான். நீங்கள் இப்படி பொறுப்பே இல்லாமல் இருக்கிறதுனால தான் என்னை யாரும் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன கங்கா, நான் ஒன்று கேட்டால் நீ ஒன்று சொல்கிற? ஆமாங்க, நான் சொல்கிறது எல்லாம் சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் யோசிச்சு பார்த்தா நான் எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேங்கன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும். குமரன் அதுக்கு என்னால் சத்தியமாக நீ என்னதான் யோசிக்கிறன்றதை புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொல்ல, உடனே கங்காவும் இதோ இதுதான் என்னோட மிகப்பெரிய பிரச்சனையே. இந்த நிலைமையில கூட நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது கூட ஏதோ தப்பு என் மேலே இருக்கிற மாதிரி என்கிட்ட வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல போய் அந்த விஜய்க்கும் காவேரிக்கும் ஜால்ரா தட்டுறதை விட்டுட்டு நான் எதுக்காக இப்படி பேசுறன்றதை கண்டுபிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்ல, ஆனால் குமரனும் உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பைத்தியத்தால் என் குழந்தை கஷ்டப்படாமல் இருந்தா சரின்னு சொல்லிட்டு வெறுப்பாகி அங்கேருந்து கிளம்பியே போயிடுறாங்க. ஆனால் குமரன் போனதுக்கு அப்புறமா கூட கங்காவுக்கு ஆத்திரம் அடங்கலை. அதனால அவங்க மனசுக்குள்ளே ரொம்பவே வில்லத்தனமா, இந்த வளகாப்பில் எப்படி எனக்கு முன்னுரிமை வாங்கிக்கிறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த காவேரியை ஒன்றும் இல்லாமல் பண்ணுற, அவளை அவமானப்படுத்தினாலும் சரி இந்த வளகாப்பப்போ நான் யாருன்ற கெத்தை அவங்களுக்கு காட்டியே தீருவேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்த கேவலமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. ஆனால் அந்த பக்கம் காவேரியும் விஜயும் இந்த மாதிரி கங்காவுக்கு ரொம்பவே இன்செக்யூரிட்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்களோட வளகாப்பை ரொம்பவே கிராண்டாக பண்ணணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அதே மாதிரி தீமில் இந்த வளகாப்பை பண்ணலான்னு சொல்லிட்டு கங்காவுக்காக பார்த்து பார்த்து வளகாப்புக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு அதை ஏன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட இவங்களுக்கு கங்கா ரொம்ப பெரிய துரோகத்தை பண்ண போகிறாங்கன்னு மட்டும் நமக்கு நல்லாவே புரியுது. ஸோ கைஸ், கங்கா எப்போதான் பழைய கங்காவா திருந்தி காவேரிக்கும் விஜய்க்கும் இதுக்கு முன்னாடி எப்படி முழுசாக சப்போர்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ண வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை யமுனாவோட சேர்க்கையால் தான் கங்காவும் இப்படி மாறிட்டாங்களா என்ன? அப்படியும் இல்லைனா குமரனுக்காக யோசிக்கிறேன்ற பேரில் அவங்க யோசிச்சு யோசிச்சு இப்படி மோசமான ஆளாக மாறிட்டாங்களா? இருந்தாலும் கர்ப்பமாக இருக்கிற நேரத்தில் அவங்க இப்படியெல்லாம் யோசிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு தான். அதை அவங்க கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டு செஞ்ச தப்புக்காக மனசு வருந்தி அவங்க சம்மந்தப்பட்டவங்க கிட்ட, வேற யாரும் கிடையாது, விஜய் காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நல்லா இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ சாரதா இந்த விஷயத்துல கங்காவுக்கு ஒரு தரமான பதிலடியை கொடுத்துருக்காங்கன்னு நீங்களும் நினைக்கிறீங்களா?